வணக்கம், பூங்கனி சமையல் சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தை வத்தவங்களுக்கு மருந்து குழம்பு எப்படி செய்முறைன்னு செய்ய உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மஞ்சள் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், மஞ்சள் துண்டு. இது வந்து திப்புளி, இது வந்து காயம் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இது நறுக்குமுளைப்பட்டைம்பாங்க, அது இவ்வளோதான். இந்த எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், துப்புளி, மஞ்சள், இந்த நறுக்குமுளைப்பட்டைன்னு இது இவ்வளோ வச்சா போதும். ரொம்ப எல்லாம் மருந்துக்கு இருந்தால் இவ்வளோ புளி வைங்க. ஓமம், அந்த ஓமம் அந்த எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த ஓமம் ஓமம் இவ்வளோ வைங்க, இவ்வளோ ஓமம். சுக்கு இந்த எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த சுக்கு. கசகசா இவ்வளோ கசகசா வைங்க. வத்தல் நாலு வத்தல், ரொம்ப எல்லாம் உரப்பு சேர்க்கக்கூடாது, நாலு வத்தல் போதும். மிளகு வச்சுக்கணும், இந்த மிளகு. சீரகம் இவ்வளோ சீரகம் வைங்க, நல்லா சீரகம்லாம் ரொம்ப வைக்கலாம். சீரகம் இவ்வளோ சீரகம் வச்சு, கடுகு இவ்வளோ கடுகு எடுத்துக்கோங்க. இதை பூராத்தையும் அம்மியில் வச்சு அரைச்சி எடுத்துக்கணும். நெத்திலி கருவாடு இந்த எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு தக்காளி, பூண்டு இந்த உரித்து வச்சுருக்கு, சின்ன வெங்காயம். இப்போ வந்து இதை வந்து அம்மியில் அரைச்சி வச்சுக்கிடுவோம். இப்போ மருந்து எடுத்துகிட்டு வந்தங்கள, அதை பூரா அரைக்கிறேன். இந்த அரைக்கும் பாருங்க, நல்லா மையாக அரைங்க. புளி ஏற்கனவே இவ்வளோ புளி வைங்க, அப்போ தான் நல்லது. குழந்தைகளுக்கு நம்ம ஆரம்பத்திலேயே இதெல்லாம் சேர்த்துக்கிடணும். சுக்கு நல்லா கொஞ்சம் அரைக்க கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம வந்து குழந்தைகளுக்கு ஒரு முப்பது நாள் வரைக்கும்னாலும் இப்படி அரைச்சி கொடுக்கணும். பூண்டு போட்டு. நான் ஓடே வீடியோவுக்கு வரலை, எங்கள் மருமக குழந்தை விற்றுருக்குது. இப்போ தான் கூட்டு வந்து நாலு நாள் ஆகுது, அதான் இந்த வீடியோ போட்டு விடுவோம். இந்த குழம்பு ஏற்கனவே அரைச்சி தான் வைக்கணும். மருந்து ம கடையில் மருந்து சாமான் நிறையா கொடுக்காங்க, இது எத்தனை மருந்தோ இருக்குது. அது பூரா நம்ம வச்சோம்னா பிள்ளைகளுக்கு காந்து ரொம்ப உரைக்கும் அப்படின்னு நான் அதெல்லாம் வைக்க மாட்டேன். இதான் வச்சு மூணு நாளைக்கு கூட கெட்டு போகாதுங்க இந்த குழம்பு வச்சா.
அம்மியில் அரைச்சே தான் வைக்கணும். நல்லா மையாக அரைச்சிடணும். பட்டு போல் அரைச்சி நம்ம பிள்ளைகளுக்கு நல்லா கொடுங்க. மருமகா மகா குழந்த வத்தாங்கன்னா இதே மாதிரியே இப்போ குழந்த வத்தா மருந்து சாமான்கள்லாம் ரொம்ப வச்சு சேர்க்கக்கூடாதும்பாங்க, ஆப்ரேஷன் பண்ணி தானே வராங்க. அதனால இப்படி வச்சு கொடுக்கலாம், இது ஒன்றும் செய்யாது. ரொம்ப மருந்து சேர்க்க மாட்டேங்கும். ஓமம் காயம் சுக்கு தானே, நல்லா பூண்டு போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுட்டா நல்லா மூணு நாளைக்கு கூட கெட்டு போகாது. நம்ம சாப்பிடையில பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுப்போம்ல, அப்போ எடுத்து கொடுத்துட்டு சூடு பண்ணி வச்சிடணும். நல்லா இருக்க இருக்க பிள்ளைகளுக்கு சாப்பிடையும் அதுகளுக்கு நல்லா தோணும். எல்லா மருந்து வைக்கணும்னு வச்சுக்கோங்க, ஒரு மாதிரி எரிச்சுக்கிட்டு கிடக்கும், அதுகளுக்கு சாப்பிட தோணாது. நீங்கள் இதே மாதிரி வச்சு அரைச்சி கொடுத்தீங்கன்னா குடல் புண்ணும் ஆறும், பாலும் குழந்தைக்கு நல்லா இருக்கும். இப்போ தாய்ப்பால் தானே ஆறு மாதத்துக்கு கொடுக்கணுங்காக நான் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இதான் அரைச்சி கொடுத்தேன், குழம்பு கொடுப்பேன். அதான் உங்களுக்கும் காட்டும். மருந்து குழம்பு தான், ஆனால் மருந்து எல்லா வகையும் சேர்க்க மாட்டேன், ரெண்டே தான், தொப்புளியும் அந்த நறுக்கு குணப்பட்டம் தான். அந்த மருந்தெல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்திருக்காங்க எங்கள் பையன். அதை பூரா வைக்கக்கூடாதுன்னு நான் வைக்கலை. ஒரு நாளைக்கு அதை உங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து காமிக்கிறேன். அது என்னென்ன கொட்டையோன்னு மருந்து கடையில் போய் கேட்கையும் அவ்வளோ மருந்தும் எடுத்து கொடுத்துருக்காங்க. அது ஒரு முப்பது நாள் கழிச்சுட்டு அதெல்லாம் வச்சு அரைச்சி கொடுக்கலாம், ஒரு வாரத்தில் ஒரு முறை. அது வந்து எதுக்கு ரொம்ப இந்த அரைச்சி அரைச்சி பாருங்க, நல்லா நல்லா மை மாதிரி நல்லா அரைச்சிருங்க பட்டு போல். இப்படி அரைச்சி அழைச்சிட வேண்டியதான். அரை விட்டுருச்சு. மிக்சியில் போட்டு அடிக்கலாம். பரவ ஒரு மாதிரி நைஸாக, இவ்வளோ நைஸாக அரைக்க முடியாது, இவ்வளோ டேஸ்ட் இருக்காது, கெட்டு போகாமல் இருக்காது. இப்படி அம்மியில் அரைச்சிட்டோம்னா கெட்டு போகாது.
இதை மாதிரி அரைச்சி மருந்து குழம்பு வச்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க. இந்த பூண்டு உரிச்சு வச்சுருக்கோம் பாருங்க. இதை மாதிரி மூணு பூண்டு உருங்க, இப்படி பரும் பூண்டா இந்த உரிச்சிருக்கேன்ல, இவ்வளோ பூண்டு வந்துடும். மூணு பூண்டு உரித்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் எடுத்து வச்சேன். இப்போ சட்டியை காய வைப்போம். சட்டி காயட்டும். சட்டி காஞ்சிருச்சு பாருங்க. இப்படி மஞ்சட்டி ஒன்று வாங்கி வச்சு இதே மாதிரி மஞ்சட்டியில் வைங்க. நல்லா குழம்பு கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம ஈய பாத்திரம் வேறு எதுலேயும் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, குழம்பு அது வந்து அன்னன்னைக்கு காலி பண்ணிடணும். இது வந்து கெட்டே போகாது. நம்ம மருந்து சாமான்லாம் கூட்டி வச்சுருக்கோம்ல, அதனால மூணு நாளைக்கு கூட நம்ம குழந்தை வச்சுருக்காங்கள பாப்பாவுகளுக்கு நல்லா வச்சு ம நல்லா சாப்பாடு சூடாக வடிச்சே கொடுக்கலாம். நல்லா நூறு எண்ணெய்க்கு ஊற்றுங்க நல்லெண்ணெய். இந்த சட்டி நல்லெண்ணெய் காஞ்சிருச்சு வருங்க, ஊற்றிருக்கோம் பாருங்க. இந்த நல்லெண்ணையும் கூட நம்ம குழந்தை பிறக்க விட்டு தான் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். நல்லெண்ணெய் மாசமாக இருக்கல நல்லெண்ணெய் சேர்க்காதங்க. குழந்தை பிறக்க விட்டு சேர்க்கறது ரொம்ப நல்லது. குடல் புண்ணெல்லாம் ஆற்றும், அவங்களுக்கு தெம்பு கொடுக்கும். அதனால நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். குழந்தை பெருசாக ஆகிறதுக்கு போது நல்லெண்ணெய் சாப்பிட வேண்டாம். அது எள்ளில் வர்றதுனால அந்த எண்ணெய் கொடுக்கக்கூடாது. சின்ன வெங்காயம் தான் போடணும், பெரிய வெங்காயம் போடாதங்க. இப்போ இதோட வெங்காயத்தையும் போட்டுருவோம். இதை மாதிரி நல்லா பூண்டெல்லாம் எண்ணெயில் வேகணும். இப்போ தக்காளி போடுவோம். தேவையான அளவு உப்பு போடுவோம். இவ்வளோ உப்பு போடுங்க, காணாட்டா ரெண்டாவது போட்டுக்கலாம். உப்பு ரொம்ப இருக்கக்கூடாது.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைப்போம். அப்படியே தக்காளி நல்லா வெந்துடும். இந்த இதுலேயே தண்ணி ஊற்றாம தான் வேக வைக்கணும். இப்படி மூடி வைப்போம். ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும் நீங்கள். அப்போ தான் அடிப்பிடிக்காமல் இருக்கும். நல்லா வதங்கிருச்சு வருங்க. இதே மாதிரி தக்காளி எல்லாம் வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்சு தான் இப்போ ஊற்றுவோம். தக்காளியெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சுல்ல. தண்ணி ஊற்றாமல் அதுலேயே வேகணும், அந்த எண்ணெயிலே வேகணும் நல்லா. இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க, இந்த மசாலா போடும். தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்படி மஞ்சட்டியில் குழம்பு வைங்க. இந்த மருந்து குழம்பு அப்படியே சூடு பண்ணி வச்சிட்டோம்னா கெட்டு போகாது. கூட ஒரு நாளைக்கு நல்லா ரெண்டு நாளைக்கு வச்சு கொடுக்கலாம். பழசுக்கு நல்லா இருக்கும் குழம்பு. நல்லா ரெண்டு நாள் மூணு நாள் ஆகி நல்லா இருக்கும். இப்போ இந்த கருவாடெல்லாம் அலசி வச்சுருக்கோம் பாருங்க. இந்த கருவாட்டை எடுத்து போடுவோம். நல்ல நெத்திலியே வெள்ளையாக இருக்கும். அந்த நெத்திலி வாங்குங்க. இந்த இவ்வளோ தண்ணி வைங்க, ரொம்ப தண்ணி வைக்க வேண்டாம். இதை மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும் அடுப்பில்.
குழம்பு இந்த இருக்கு பாருங்க. எண்ணெயெல்லாம் எப்படி இருக்குன்னா நல்லா மணக்கும். நல்லா இதே மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். இதே மாதிரி நீங்களும் வைங்க. நம்ம பேரன் பேத்தியா பிறந்தாங்கன்னா மகளோ மருமகளோ அந்த பிள்ளைகளுக்கு நம்ம பிள்ளைகளுக்கு இதே மாதிரி வச்சு சாப்பிட கொடுங்க. அவங்களுக்கு நல்லா பால் இருக்கும். இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.